இந்த படங்க இந்த படம் வந்து போஸ்ட் ப்ரொடக்ஷன் நிலைமை இருக்கும்போது இயக்குனர் வந்து அந்த எடிட்டிங் ரூம்லேருந்து ஒரு பேட்டி கொடுப்பார். எக்ஸ்டென்சிவ் எக்ஸாஸ்டிங் அப்படின்னு ஒரு நீண்ட பெருமூச்சோட அந்த படத்தை முடித்த ஒரு சந்தோஷ களைப்பில் ஒரு பெருமூ பெருமூச்சோட அந்த பேட்டியை கொடுப்பார். தோழர் வெற்றிமாறனுக்கு இந்த சபையினை முன்வைத்து நான் சொல்கிறேன், அப்படியெல்லாம் உங்களை களைப்படை களைப்படைய ஓய்வெடுக்க இந்த சமூகம் விடாது. இப்படி ஊரை கூட்டி வைத்து கொண்டாடும். எண்ணற்ற படைப்பாளிகள், கலைஞர்கள் இந்த சமூகத்தால் கண்டுகொள்ளாமல் போன சம்பவம் இந்த மண்ணில் நிறைய உண்டு. அந்த தவறை நாங்கள் செய்ய மாட்டோம். அடுத்தது மதிப்புரை செய்ய வந்து மதிப்புரை செய்ய வந்து திறனாய்வு செய்ய வந்துள்ள அடுத்த தோழர், இந்த மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதிக்கு பிறகு ஒரு சம்பவம் செய்ய தயாராக இருக்கின்ற மே பதினேழு இயக்கத்தினுடைய ஒருங்கிணைப்பாளர் திருமுருகன் காந்தி அவர்கள். திருமுருகன் காந்தி எப்படின்னாங்க, நாங்கள் எடுத்து வளர்த்திய குழந்தை, எங்கள் எங்களூடே வளர்ந்த ஒரு சின்ன செடி இன்று விருட்சமாகி கிளை பரப்பி எங்களை விட வேகமாக வளர்ந்து இந்த தமிழர் இனத்திற்கு வருகின்ற இன்னல்களை எல்லாம் தற்காத்து முதல் கேடயமாக களத்தில் நிற்க நிற்கின்ற ஒரே எதிர்கால கையிருப்பு திரு தோழர் திருமுருகன் காந்தி அவர்கள். அவர்களை திறனாய்வு செய்ய நாங்கள் அழைக்கிறோம். இது தமிழர் உரிமை கழகத்தினுடைய ஏழாவது நிகழ்வு. இயக்குனருக்கும் இந்த படம் ஏழாவது படம். அடுத்து நம்ம ஒரு புது தளத்தில் இயங்கும் போது கொஞ்சம் எக்குத்தக்கப்பாக போவோம், நிறைய எழுதுவோம், நிறைய பேசுவோம். அப்போ நம்ம நலம் விரும்பிகள் வந்து நம்மளுக்கு அறிவுறுத்திக்கிட்டே இருப்பாங்க, வேகமாக எழுதாதீங்க, ரொம்ப போகாதீங்க, சட்ட ரீதியான அல்லது ஃபிசிக்கலாக நீங்கள் வந்து ஹராஸ்மெண்ட்டுக்கு ஆளாக வேண்டியது வரும், பார்த்துங்க பார்த்துங்கம்பாங்க. அந்த சூழ்நிலையிலெல்லாம் நம் மனதிற்குள் ஒரு தைரியம் வரும். எழுதப்பா, என்ன இருந்தாலும் நமக்கு காப்பாற்றுறதுக்கு பவானி பாப்பா மோகன் இருக்கார், அவர் உன்னை காப்பாற்றுவார். ஐயா காப்பாற்றுவீங்களா? காப்பாற்று காப்பாற்றுவார் என்று சொல்லி எங்கள் மனதிற்கு ஊக்கமும் ஆக்கமும் கொடுத்து கொண்டிருக்கின்ற நீதிமன்ற படிக்கட்டுகளுடைய நீண்ட நெடிய அனுபவசாலி மூத்த வழக்குரைஞர் பாப்பா மோகன் அவர்களை வரவேற்கிறேன்.
அடுத்ததுங்க, திறனாய்வு செய்ய வந்துள்ள தோழர் நம்மை போன்ற போதாமைகள் நிறைந்தவர்களுக்கு, பற்றாக்குறைகளுக்கு, விளிம்பு நிலை அரசியல் கற்றிலிகளுக்கு இன்றைக்கும் தினந்தோறும் மார்க்ஸ்னா என்ன, ஏங்கல்ஸ்னா என்ன, மார்க்சியம்னா என்ன, கம்யூனிச அறிக்கைன்னா என்னன்னு தினந்தோறும் எங்களுக்கு பாடம் எடுத்துக்கொண்டிருக்கின்ற தற்சார்பு விவசாய சங்கத்தினுடைய தலைவர் அண்ணன் பொன்னையன் அவர்களை உங்கள் சார்பாக வரவேற்கிறேன். இந்த தமிழர் உரிமை கழகத்தினுடைய ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் வழக்கறிஞர் மா கந்தசாமி அவர்கள். இந்த படத்தை நான் மூன்று முறை பார்த்தேங்க. யார் மூன்று முறை பார்த்துருக்குது? இந்த படத்தை நான் மூன்று முறை பார்த்தேன். ஏன்னா என்னை மூன்று முறை மூன்று முறை என்னை பார்க்க சொல்லி அறிவுறுத்தியவர் வந்து தோழர் திருமுருகன் காந்தி. தோழர் திருமுருகன் காந்தி வந்து படம் வந்து வெளியீட்டுக்கு அப்புறம் இரண்டு நேர்காணல் நடத்தினாருங்க. அந்த இரண்டு நேர்காணல் ஆகச்சிறந்த நேர்காணல். ஒரு குழுவாக உட்காந்து ஒரு விவாதம் பண்ணி அந்த விவாதத்தை வந்து நேரடி ஒளிபரப்பாக வந்து அவர் வந்து நம்ம யூடியூப்பில் அதை பகிர்ந்தார். அது வந்து இந்த படத்தினுடைய ப்ரொமோஷனுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருந்துச்சு. அப்போ அவர் சொன்னது, இந்த படத்தை மூன்று முறை பாருங்கள், அப்போ தான் நீங்கள் அரசியல் கற்றுக்க முடியும் அப்படின்னு சொன்னார். அந்த மூன்றாவது முறை பார்க்குறப்ப அந்த தேட்டரில் நான், அந்த திரையரங்கில் நான், கந்தசாமி என்ன, அவங்க துணைவியார், நிறைமாத கர்ப்பிணியான மருமகள், மகன் மற்றும் குடும்பத்தார். படம் ஆரம்பித்து கொஞ்ச நேரம் கழித்து போக போக வழக்கறிஞர் வந்து தன்னுடைய மனைவி கிட்ட இருந்து, அக்கா கிட்ட இருந்துங்க இந்த கர்ச்சீப்பை வாங்கி கண்ணில் வரக்கூடிய கண்ணீரை வந்து தொடச்சிக்கிட்டே இருந்தார் படம் முடிகிற வரைக்கும். அது என்ன காரணம்னாங்க, அந்த கதையில் வரக்கூடிய மாந்தர்களோட நேரடியாக நமக்கு தொடர்பு இல்லை. நம்ம கேட்டிருக்கோம், படிச்சிருக்கோம். அந்த புத்தகத்தில் கலியபெருமாளுங்கிற அப்படிங்கிற ஒரு புத்தகம் கசங்கி போன ஒரு வேட்டி துண்டோட தாடியோட அப்படி ஒரு சேரில் குந்த வச்சு குந்திருப்பார். அந்த புகைப்படத்தை போட்டு கலியபெருமாளுங்கிற ஒரு புகைப்படத்தோட பத்து ஆண்டுகளுக்கு முன்னாடி அண்ணன் அந்த புத்தகத்தை வாங்கி என்னை படிக்க சொன்னார். அப்போ அந்த உணர்வு எனக்கு வரல. ஆனால் அந்த திரைப்படம் பார்த்ததுக்கப்புறம் அதை நான் மெருகேற்றிக்கிட்டோம். படம் முடிஞ்சுது. முடிஞ்சோடனே அண்ணன் சொல்கிறார், அந்த இருக்கையில் எந்திரிச்சு நம்ம வெளியே வரக்கு முன்னாடியே என் கையை பிடிச்சி சொல்கிறார், டாக்டர், என் மருமகளுக்கு பையன் பிறந்தா அந்த பையனுக்கு பேர் வெற்றிமாறன் அப்படின்னு சொன்னார். அப்போது அக்கா இருந்து என்னங்க, பொண்ணு பிறந்தா என்ன பண்ணுவீன்னு கேட்டாங்க. பொண்ணு பிறந்தா என்ன பண்ணுவீன்னு கேட்டப்போ, நம்ம தான் மூணு தடவை படம் பார்த்துருக்கோமே, அந்த படத்தில் ஒரு இடத்துல அந்த ஒரு பேர் சூட்டல் விழா நடக்கும். கே கே தோழர்னு நினைக்கிறேன். கே கே தோழர் வந்து அந்த பேர் வைப்பார், விடுதலை செல்வின்னு பேர் வைப்பார். அப்போ நான் சொன்னேன், விடுதலை செல்வின்னு பேர் வைங்க. ஆக மொத்தம் தோழர் எதுக்காக வெற்றிமாறன் சொல்கிறாங்க அப்படின்னாங்க, உங்களுடைய தாக்கம் இந்த சமூகத்தை வெகுவாக பாதிச்சிருக்கு. உங்களுடைய படைப்பு அசாதாரணமானது. எங்களுக்கான அரசியலை பேசியிருக்கு, எங்களுக்கான எதிர்கால கடந்த காலத்தில் பேசப்படாத போராளிகளுடைய வழிகளை, நூற்றுக்கணக்கான போராளிகளுடைய வழிகளை, பதிவு செய்யப்படாத வழிகளை பதிவிட்டிருக்குது இந்த படம். அந்த உணர்வு உங்களுக்கு கடத்திருக்கத்தான் இந்த கூட்டம். எங்களுக்கு வந்து ஒரு இது எங்களுடைய விழா, நாங்கள் நடத்துகிற ஏழாவது விழாவில் நீங்கள் தான் முதல் திரைக்கலைஞர். அந்த தகுதியை உங்களுக்கு தான் முதல் நாங்கள் கொடுக்குறோம். நீங்கள் அதை வச்சிருக்கீங்க, அதனால நாங்கள் கொடுக்குறோம், அவ்வளோதான். கடைசியாக முத்தாய்ப்பா ஒரே நிமிடத்தில் நான் முடிச்சுக்கிறேங்க. இந்த ப படம் பொலிட்டிக்கலாக உனக்கு என்ன ஒரு அட்வான்டேஜ் கொடுத்துருச்சு? நம் நண்பர்கள் கேட்பாங்க, ஏன் ஒரு பொலிட்டிக்கல் சட்டையராக வந்து அமைதி படம் வந்திருக்கு, மாமன் மகள் வந்திருக்கு, மக்களின் பக்கம் வந்திருக்கு, மக்களாட்சி வந்திருக்கு, தாய் மாமன் வந்திருக்கு, அதை விட இதெல்லாம் உங்களுக்கு என்ன அப்படின்னு கேட்குறப்போ நம்ம என்ன சொல்கிறோம்னா, அந்த படம் எல்லாம் அரசியல் நையாண்டி, இது Political Education, இது வந்து Political Education, அதை வந்து அரசியல் நையாண்டி. ஆகவே அனைவருக்கும் தமிழ் புத்தாண்டு தை ஒன்று வாழ்த்துக்களையும் பொங்கல் வாழ்த்துக்களையும் சொல்லி எனது உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த நிகழ்வினுடைய தலைவர் எங்கள் அன்பு தோழர் பாப்பா மோகன், நிகழ்வினுடைய நாயகனாக இங்கே வந்திருக்கிற மக்கள் இயக்குனர் வெற்றிமாறன் உள்ளிட்ட அனைவருக்கும் வணக்கத்தை சொல்லி, தோழர்களே, நாங்கள் மட்டுமே வாழ்த்தி கொண்டிருந்தால் அது வாழ்த்தல்ல, வந்திருக்கிற நீங்களெல்லாம் பார்வையாளர்கள் அல்ல. எனவே நான் உங்களிடத்திலே வேண்டிக் கொள்ளுகிறேன், வெற்றிமாறன் அவர்களுக்கு அனைவரும் எழுந்து நின்று கையொலி எழுப்பி வாழ்த்துகளை பாராட்டுகளை தெரிவிப்போம். வாழ்த்துகிறோம், வாழ்த்துகிறோம்
வாழ்த்துகிறோம், வாழ்த்துகிறோம்.
மக்கள் இயக்குனர் வெற்றிமாறனை
வெற்றி வெற்றி மாறனை
வாழ்த்துகிறோம், பாராட்டுகிறோம்.
வாழ்த்துகிறோம், பாராட்டுகிறோம்.
தொடரட்டும், தொடரட்டும்
தொடரட்டும், தொடரட்டும்.
சனாதன சாதி எதிர்ப்பு
சனாதன சாதி எதிர்ப்பு
போராட்டம் தொடரட்டும்.
போராட்டம் தொடரட்டும்.
வாழ்த்துகிறோம், வாழ்த்துகிறோம்
வாழ்த்துகிறோம், வாழ்த்துகிறோம்.
விடுதலை படக்குழுவை
விடுதலை படைக்குழுவை
வாழ்த்துகிறோம், வாழ்த்துகிறோம்.
வாழ்த்துகிறோம், வாழ்த்துகிறோம்.
நன்றி. அன்பானவர்களே, எங்களை பற்றி சில அதிகமான மதிப்பீடுகளை கூட தோழர் பாப்பா மோகன் அவர்கள் சொன்னார். நாங்களெல்லாம் இளவு காத்த கிளிகளைப் போல் இன்றைய நிலையில் இருக்கிற நேரத்திலேதான் விடுதலை படம் வந்தது. நான் வெற்றிமாறன் அவர்களுக்கு ஒன்றை சொல்ல விரும்புகிறேன்.
நீங்கள் பதிவு செய்ததை பற்றி காலையிலே ஈரோட்டிலே திருமுருகன் காந்தி அவர்கள் மிக அழகாக சொன்னார்கள். இங்கே இருக்கிறவர்கள் பலருக்கும் தெரியும். நூறாண்டு கால கம்யூனிஸ்ட் இயக்க வரலாற்றில் பல திருப்பு முனைகள் வந்திருக்கிறது. அதில் முக்கியமான திருப்பு முனை, இந்தியாவிலே பல்வேறு தேசிய இனங்கள் இருக்கிறது. யாரும் இதை மறுக்க முடியாது, மறைக்க முடியாது. இந்த தேசிய இனங்களுக்கெல்லாம் தனித்தனி அரசுகளாக அமைத்துக் கொள்ளுகிற உரிமை பிறப்புரிமை என்று லெனின் சொல்லியிருக்கிறார். இதையும் யாரும் மறைக்க முடியாது, மறுக்க முடியாது. இதை ஏற்றுக்கொண்டிருந்த கம்யூனிஸ்ட் கட்சி தான் அறுபதுகளிலே இதை எடுத்து விட்டார்கள். அதற்கு பிறகு நாடாளுமன்றத்தின் வழியிலேயே நாம் அதிகாரத்துக்கு செல்லலாம் என்ற ஒரு நிலை. அது சரியா தப்பா பாப்பா மோகன் அவர்களை வைத்துக் கொண்டு நான் பட்டிமன்றம் நடத்த விரும்பவில்லை. வரலாற்றின் போக்கு இதுதான். இதை மறுத்து சார் மஜும்தார் அவர்கள் தலைமை தாங்குகிற மேற்கு வங்கத்தில் இருக்கிற டார்ஜிலிங் மாவட்டத்தினுடைய மாவட்ட குழு பாராளுமன்ற பாதை அல்ல, ஆயுத போராட்டத்தின் வழியில் அரசியல் அதிகாரத்தை கைப்பற்ற வேண்டும், பாராளுமன்றம் என்பது முதலாளிகளுடைய நாடக மேடை என்று முடிவெடுத்தது. அதுதான் நக்சல்பாரியிலே எல்லாத்தையும் கூட நான் வெற்றிமாறன் அவர்களையே கேட்கிறேன், திருமுருகனை கேட்கிறேன். நக்சல்பாரி என்பது தெலுங்கானாவை விட மிகச் சின்ன கிராமம். காரிபாரி நக்சல்பாரி ரெண்டு ஊர் தான். ஏன் அது பேசப்படுகிறது? ஏன் மோடி வரைக்கும் இன்னைக்கு கதறா அர்பன் நக்சல்னு? நாங்கள் பெருமையோடு சொல்லுகிறோம் நாங்கள் நக்சல்பார வாரிசுகள் என்று. ஆனால் அறிவாளிகளை எல்லாம் அர்பன் நக்சல் என்று அடைத்து வைத்திருக்கிறானே ஏன் என்றால், அதிகாரம் என்பது வெற்றிமாற அதைத்தான் படத்தில் காட்டுறார், திருமுருகன் கரசு காலையில் சொன்னார். அதிகாரம் என்பது இங்கு ஆண்டு கொண்டிருக்கிற முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் கையிலேயோ அல்லது நாளைக்கு வரப்போற உதயநிதி கையிலேயோ இப்பொழுது ஆண்டு கொண்டிருக்கிற மோடி கையிலேயோ இல்லை. நீங்களே பார்க்கிறீர்கள், டங்ஸ்டன் சுரங்கம் வந்தது ஸ்டாலினுக்கு தெரியாது. ஸ்டெர்லைட்டிலே துப்பாக்கி சூடு நடந்தது எடப்பாடிக்கு டிவி பார்த்துத்தான் தெரியும். அது உண்மை. சுட்டுட்டு தான் சொன்னான். அது எடப்பாடி உண்மையா சொன்னாரு, நீங்க கோவிச்சுக்கிறீங்க. அதுதான் அதானி. இன்றைக்கு அதானி ட்ரம்பை ஆட்டி வைக்கிறான். அதானி அம்பலப்படுத்திய ஹிண்டன்பர்க் அந்த நிறுவனம் நேற்றைக்கு கலைக்கப்பட்டு விட்டது. எனவே இந்த நாட்டை ஆண்டு கொண்டிருப்பவர்கள் முதலாளிகள், அவர்களுடைய இந்த கட்டமைப்பை வீழ்த்த வேண்டும். ஐஏஎஸ் படிச்சவன் தான் அறிவாளின்னு நினைச்சுக்கிறாங்க எல்லாரும். உலகத்திலேயே அவனுக்கு தான் மிகப்பெரிய கயவாளிகள்.
இந்த நாட்டு மக்களை அடக்கி ஒடுக்கி சுரண்டி கொழுக்கிற கூட்டம். அதை மறுத்து நக்சல்பாரி கிராமத்திலே பத்து கட்டளைகளை எழுதினார்கள் தோழர்களே. முதல் கட்டளை என்ன தெரியுமா? இந்த சட்ட ஆட்சி எங்களுக்கு செல்லாது, நீதிமன்றம் செல்லாது, இந்த காவல்துறை எங்கள் ஊருக்குள் வரக்கூடாது. சரி, எப்படி ஆள்றது, அதை நாங்களே பார்த்து கொள்ளுகிறோம் என்று மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியில் இருந்த அந்த கிளைகள் முடிவெடுத்தது. அங்கு மக்கள் அதிகாரம் நிலைநாட்டப்பட்டது. ஒரு சின்ன போர் நடந்தது. ஒரு பன்னிரண்டு பேர் தான் இறந்தார்கள். நக்சல்பாரியிலே நடந்த யுத்தத்தில் பன்னிரண்டு பேர் தான் இறந்தார்கள். ஆனால் நக்சல்பாரி பாதை தான் சரி என்று கல்கத்தா மாணவர்கள் ஊர்வலம் வந்தார்கள். இந்தியா முழுக்க இந்த பாதை சரி என்றார்கள். எந்த பாதை? பாராளுமன்றம் அல்ல நமக்கு அதிகாரம் கொடுப்பது. நிலத்தை எடுத்து உழவர்களே உழுவது. கிராமத்திலே இருக்கிற பாப்பா மோகனுக்கு தெரியும், சுபாஷுக்கு நானும் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிற இந்த நீதிபதி ஒரு நிமிஷம் கேட்கிற ஹைகோர்ட்ல இவங்க தயார் பண்ணுவாங்க பாருங்க, நம்ம கிட்ட கேட்டு வெடிய வெடிய யுவர் ஆனர்னு எந்திரிப்பாங்க, கட்ட கீழே போட்டுருவேன் ஜட்ஜு. இந்த நீதிமன்றத்தில் போய் நீதி வராது, கிராமத்தில் நீதி என்று வழங்கின அந்த ஆட்சி முறை வெற்றி பெற்றிருக்க வேண்டும். தவறு எங்க நடந்தது தெரியுமா? சார் மஜும்தார் அவர்கள் எங்களின் ஒப்பற்ற தலைவர் தான், பெரும் தவறு இழைத்தார். அனிகிலேஷன், அதைத்தான் நீங்க படம் பூரா பேசுறீங்க. அழித்தொழிப்பு கொள்கை என்ற ஒன்றை வைத்தார். இளைஞர்களை ஈர்ப்பதற்கு இன்னைக்கு எல்லாரும் சொல்றாங்க, எடுத்தது ஏதோ ஒன்று பண்ண சுட்டு தள்ளிரு, அதுதான் அரசாங்கம் பண்ணிக்கிட்டு இருக்குது. மாக்கட்டு போடுறது, சுடுறது. இதை கம்யூனிஸ்ட் கட்சியின் கொள்கையாக சாரு வகுத்தார். அது எங்க வரைக்கும் வருது? விடுதலை படத்து வரைக்கும் வருது. இந்த இடத்தில் அதிலே தவறு இருந்தாலும் கூட இந்த நியாயத்தை எடுத்துக்கொண்டு ஒரு பெரிய போராட்டம் நடக்கிறது. எண்பதுகளில் இன்னொரு திருப்பு முனை, அதை திருமுருகன் அழகாக குறிப்பிட்டார், நானும் குறிப்பிட விரும்புகிறேன். தேசிய இனங்களை பற்றிய பார்வை இல்லாமல் இருக்கிறோம். சாதியை பற்றிய பார்வையே கம்யூனிஸ்டுகளுக்கு இல்லை. வர்க்கத்திற்குள் எல்லாம் அடங்கிவிட்டது என்று பேசுகிறோம். அப்படியானால் சாதி ஒழிப்பு, தேசிய இனங்களுக்கான விடுதலை என்ற திட்டத்தை மீன் சுருட்டி மாநாட்டிலே தமிழரசன் அறிக்கையாக எழுதி வைத்து தமிழ்நாடு கம்யூனிஸ்ட் கட்சியை உருவாக்குகிறார். மார்க்சிஸ்ட் லெனினிஸ்ட் இயக்கத்திலே நாங்கள் எல்லாம் அந்த அமைப்பில் இன்றும் இயங்கிக் கொண்டிருக்கிறோம். அதிலிருந்த தமிழரசன் அவர்களும் கலிய பெருமாள் அவர்களும் இந்தியா ஒரு நாடு அல்ல, தமிழ்நாட்டிற்கு ஒரு கட்சி என்று ஒரு கட்சியை உருவாக்கினார்கள். ஆனால் கூடவே தவறையும் செய்தார்கள், அழித்தொழிப்பையும் கையிலே வைத்திருந்தார்கள். அதைத்தான் வெற்றிமாறன் படத்தில் அழகாக காட்டிற்குள்ளே அந்த காட்சியில் நாம் தவறு செய்கிறோம், அழகா செஞ்சிட்டீங்க, நாங்கெல்லாம் செய்யாததை, நாங்க ஆண்டு கணக்கா பேசுனதை, வருஷ கணக்கா பேசுனதை நீங்க ரெண்டு வார்த்தையில சொன்னதுதான் உங்களை பாராட்டுறதுக்காக நான் வந்தேன். நாங்கள் தவறு செய்து விட்டோம். அப்படியே தவுந்துகிட்டே பேசுவார் பெருமாள். மக்கள்கிட்ட போலாம், மக்கள் முடிவெடுக்கட்டும். அது கூட சொன்னாங்க, அது அவருக்கு தான் தெரியும். ஆயுதத்தை மக்கள் முடிவெடுப்பார்கள் என்று சொன்னாரா? அப்படி வேண்டான்னு சொல்லி ஏதோ அந்த தணிக்கை குழு சொன்னதுனால அது வாக்காக கூட இருக்கலாம் என்று சொல்லி பின்வாங்கி நான் நீதிமன்றத்துக்கு செல்லுகிறேன் என்று சரணடைகிறார், சுட்டு தள்ளுகிறார். இதுதானே பிரபாகரனுக்கு முள்ளிவாய்க்காலில் நடந்தது. அதைத்தான் நாங்கள் பார்க்கிறோம். சேதுபதி, விஜய் சேதுபதி தூக்கிட்டு வர்றதை நாங்கள் பிரபாகரனை தூக்கிட்டு வந்த காட்சியை நீங்கள் நினைவுபடுத்தினதா தான் நினைக்கிறேன். நீ சொன்னாலும் மறக்காதரா, பிரபாகரனை மறந்துவிட்டு தமிழ் இனத்தை, மொழியை, விடுதலையை யார் பேசுவது? அதுவும் வருது. எனவே தோழர் அவர்களே, ஒரு மாபெரும் வரலாறு, ஒரு மிகப்பெரிய ரத்தம் தோய்ந்த வரலாறு. நான் உணர்ச்சியோடு நிற்கின்றேன். நாங்கள் எல்லாம் இயக்கத்திற்கு வந்த பொழுது வீட்டுக்கு செல்லுவோம் என்றோ வீடு நமக்கு வேண்டும் என்றோ நினைத்தவர்கள் அல்ல. அதைத்தான் தோழர் பாப்பா மோகன் காலையிலே சொன்னார். எட்டு கொலை வழக்கு தோழர்கள் மீது. அதை வாதாடுவதற்கு வழக்கறிஞர் இல்லை. யார்? பாப்பா மோகன். அன்றைக்கு அவருக்கு காசு இல்லை டீசல் வாங்க. மக்களிடத்திலே சென்றோம். சில்லற காசா கொடுப்பாங்க, அஞ்சு ரூபா பத்து ரூபா கொடுத்தா பெரிய நிதி. அதை வைத்து பானுமதி நீதிமன்றத்தில் எட்டு கொலை வழக்கு, நாலு கொள்ளை வழக்கு முறியடிக்கப்பட்டது. அதற்கு பிறகு வரலாறு வேறு. தோழர் அவர்கள் அந்த ரயில் குண்டுவெடிப்பை நீங்க அதுல காட்டுறீங்க. அதில் கலந்து கொண்ட தோழர்களோடு நான் கோவை சிறையில் பேசியவன், பழகியவன். அந்த அந்த குள்ளஞ்சாவடி தாக்குதலில் நடத்திய அன்பு தோழர் செந்தில் இந்த தாவாயே பிஞ்சு போயிரு அவருக்கு. ஏங்க தோழர் இப்படி பண்ணுனீங்கன்னு. தோழர் அவன் அந்த பெண்ணை கற்பழிச்சிட்டான். இன்று பாலியல் வன்முறைன்னு சொல்ற அன்னைக்கு அந்த மொழி தான் இருந்தது. பார்த்த போட்டு எரிஞ்சிட்டான், தப்பு தான், கொன்னா கொன்னுட்டோன்ட்டாங்க. பிறகு அவரெல்லாம் மாறி மக்கள் இயக்கங்களுக்கு வந்தார்கள். தோழர்களே, யாருமே தனக்காக அழித்தொழிப்பு செய்யவில்லை. அதை நான் இந்த மேடையிலே பறைசாற்றுகிறேன். ரியல் எஸ்டேட் வாங்குவதற்கோ, அடுத்தவன் காசை கொள்ளையடிப்பதற்கோ, அல்லது சொத்து சேர்த்து விட்டு நாங்கள் யாரும் சிறைக்கு செல்லவில்லை. எங்கள் மீது தேச துரோக வழக்குகள் புனையப்பட்டது. பத்து வழக்குகளின் மீது போடப்பட்டது. நான் தமிழ்நாடு மார்க்சிய லெனினிய கட்சியின் ஆதரவாளராக இன்றைக்கும் இருக்கிறேன். எதற்காக தெரியுமா?
விடுதலை புலிகளை இழிவுபடுத்தாதே என்று சுவரொட்டியொட்டினோம். ஸ்ரீபெரும்புதூர் சம்பவம் சரியானது என்று மேடையில் பேசினோம். அன்றைக்கு எங்கள் அரசியல் நிலை அது அறிவித்து பேசினோம். நீதிமன்றத்திலே நீதிபதி கேட்டார், பேசினீர்களா? பேசினோம் என்று எங்கள் இயக்கம் சொன்னது. மார்க்ஸ் சொன்னார், பெரியார் சொன்னார் என்று சொன்னோம். விடுதலையாகி அன்னைக்கு வந்துட்டோம், இன்னைக்கா இருந்தா வரமாட்டோம். எனவே தோழர்களே, ஒரு திரைப்படத்தை அவர் திரைப்படமாக எடுக்கவில்லை. அந்த செய்தியைத்தான் உங்களோடு பகிர்ந்து கொண்டு விடைபெற விரும்புகிறேன். காலையிலேயே திருமுருகன் சொன்னார், இப்பவும் பேசுவார். நான் வெற்றிமாறன் அவர்களுக்கு மார்க்சியம் கார்கி அவர்கள் தாய் எழுதியதாலே புரட்சி வரவில்லை. ஆனால் புரட்சியிலே அதுதான் உழைக்களனாக இருந்தது. லெனின் வகுத்த கோட்பாடுகள் தான் புரட்சியை நடத்தினாலும் அந்த மக்களை புரட்சிக்கு தயார்படுத்தியது தாய் நாவலை போன்ற பல எழுத்துக்கள். அதுபோல் தமிழ் சமூகம் இன்றைக்கு மிகப்பெரிய நெருக்கடியை எதிர்கொண்டிருக்கிறது. பெரியாரை இழிவுபடுத்துவது, பெரியாரை கொச்சைப்படுத்துவது, யாரெல்லாமோ தமிழ் தேசிய தலைவர்கள், புலவர்களெல்லாம் தமிழ் தேசிய விற்பனர்கள் என்று சொல்லுகிறார்கள். இந்த மண்ணிலே நாங்கள் பார்ப்பனர்களை எதிர்ப்பவர்கள் அல்ல. லட்சுமண ஐயர் வாழ்ந்தார், அவரை போற்றுகிறோம், பாராட்டுகிறோம். அந்த குடும்பத்திலே பெரிய நில உடைமை குடும்பத்திலே பிறந்து பட்டியல் சமூக மக்களை வீட்டுக்குள் வைத்ததற்காக சாதி விளக்கம் செய்யப்பட்ட மாபெரும் லட்சுமண ஐயரை நாங்கள் வணங்குகிறோம். பெரியாரை புறந்தள்ளிவிட்டு, அம்பேத்கரை புறந்தள்ளிவிட்டு கம்யூனிஸ்ட் இயக்கம் போக முடியாது என்பதை உங்கள் படத்திலே பேசியிருக்கிறீர்கள். அதை நாங்கள் ஒப்புக்கொண்டுதான் அந்த முடிவுகளை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறோம். காரணம், இந்த மண்ணிலே சாதி, வாய திறந்த சாதி, கல்யாணம் சாதி, எல்லா இளவுல சாதி, எல்லா சாதி ஒரு பக்கம். இன்றைக்கு கும்பமேளா நடக்கிறது. விண்வெளியில் நம்முடைய விஞ்ஞானிகள் ரெண்டு கள்ளனை இணைத்து கொண்டு விட்டார்கள். சுனிதா வில்லியம்ஸ் மேலேயே இருக்கிறாங்க, வர்றதுக்கான வேலை நடந்துகிட்டு இருக்குது. இங்க ஆயிரம் பேர் துணியே போடாம எலும்பு மண்டையோட்டை போட்டுக்கிட்டு ஊர்வலம் போய்கிட்டு இருக்கிறான். இது முன்னேறுமா, அது முன்னேறுமா? சிந்தித்து பாருங்கள். பெரியார் அதை சொன்னார், அறிவை சொன்னார். நீ அம்மனமா போக சொல்லிக்கிட்டு இருக்கிற. பிஜேபி ஆட்சிக்கு வந்தா என்ன நடக்கும்னா தமிழ்நாட்டிலே அம்மன ஊர்வலம் எல்லா கரையிலையும் நடக்கும். எனவே தோழர்களே, வெற்றிமாறன் அவர்கள் ஒரு மாபெரும் சமூக மாற்றத்திற்கான செய்தியை தொடங்கி வைத்திருக்கிறார்கள். பல படங்கள் வந்தது. வாழை, நந்தன், ரப்பர் பந்து, ஒவ்வொன்றும் ஒரு பிரச்சனையை பேசியது.
விடுதலை தான் மொத்த மனிதகுல விடுதலைக்கான இயக்கத்தின், கம்யூனிஸ்ட் இயக்கத்தின் பிரச்சனையை, பெரியார் இயக்கத்தின் பிரச்சனையை, அம்பேத்கர் இயக்கத்தின் பிரச்சனையை மொத்தமாக பேசி, வரலாற்றை பேசி, தத்துவார்த்தத்தை பேசி, மக்கள் போராட்டங்களை பேசி ஒரு புதிய செய்தியை நீங்கள் கலை வடிவத்திலே ஒரு தத்துவார்த்தமாக, அரசியலாக, அமைப்பாக ஆக்கியதற்காக உங்களுக்கு தமிழ் சமூகம் மட்டுமல்ல, பாப்பா மோகன் அவர்கள் காலையிலே சொன்னதைப் போல மனிதகுலத்தை நேசிக்கிற அனைவரும் கடமைப்பட்டிருக்கிறோம். மார்க்சியம் என்பது, பெரியாரியம் என்பது ஒரு ஊருக்கானதல்ல, ஒரு எல்லைக்கானதல்ல, மனித குலத்தின் விடுதலைக்கானது. பெரியாரியம், மார்க்சியம், கம்யூனிசம் என்பது மனிதனை மனிதனாக்குவது. நான் ஒன்றை சொல்லி நிறைவு செய்கிறேன். எங்கள் ஊர் தமிழன்பன், கவிஞர் தமிழன்பன் சொன்னார், எங்கள் ஊரில் ஒருவர் ஊராட்சி உறுப்பினரானார், ஒன்றிய தலைவரானார், அமைச்சரானார், அயல் நாட்டு தூதுவரும் ஆனார். ஆனால் ஒரு முறை கூட மனிதராகாமல் மறைந்து போனார் என்று தமிழன்பன் எழுதினார், இன்றும் இருக்கிறார். அதுபோல் மார்க்சும் சொன்னார், நீ யார் வேண்டுமானாலும் ஆகலாம், மிகப்பெரிய வக்கீலாகலாம், ஜாம்பவான்கள் இருக்கிறார்கள், மிகப்பெரிய மருத்துவராகலாம், மிகப்பெரிய விஞ்ஞானியாகலாம், ஆனால் நீ மனித குலத்திற்கு என்ன செய்தாய் என்று சொல்லுகிற பொழுது மாவோ சொன்னார், மக்களுக்காக வாழ்ந்தவர் வாழ்க்கை மலையை விட கனமானது. அவருடைய சாவு நேருகிற பொழுது மாவோ சொல்லுகிறார், மக்களுக்காக வாழ்ந்தவர் வாழ்க்கை அவர் சாவு மலையை விட கனமானது. அடுத்தது இன்னொன்னு சொல்றார், தனக்காக வாழ்ந்தவருடைய வாழ்க்கை குருவியின் சிறகை விட லேசானது. தோழர்களே, காலையிலே விபிஜி அவர்கள் ஒன்றை சொல்லவில்லை, நான் சொல்லிவிட்டு இத்தோடு நிறைவு செய்கிறேன். தோழர் என்ற சொற்றொடர் இந்த படத்தில் அழித்தொழிப்பு தோழர், இதுதான் சொல்ல வந்துட்டே இருக்குது. அழித்தொழிப்புக்கு முடிவு கட்டி விட்டோம், அது இனி இல்லை, வரலாற்றில் வேறு பாதை, அது முடிந்தது. தோழர் என்ற சொல்லை பற்றி மாவோ சொன்னார், உலகத்திலேயே எனக்கு எந்த பட்டமும் வேண்டாம், எனக்கு இருக்கிற மிகப்பெரிய பட்டம் தோழர் என்கிற இந்த ஒரு பட்டம் போதும் என்று மாவோ சொன்னார். சேற்றிலே கால் பதிந்து அழுக்காகி இருக்கிற மனிதன் தான் எனக்கு அழகான மனிதன், அவன்தான் உருவாக்குகிறான் எல்லாமையும், எனவே அவன்தான் படைப்பாளி என்று சொல்லுவார் மாவோ. படைப்பாளி என்பவர்கள் படம் எடுக்கின்றவர்களோ கதை எழுதுகின்றவர்களோ அல்ல தோழர்களே, தொழிலாளியும் விவசாயியும் தான் படைப்பாளிகள், ஆண்டவனே கூட அல்ல. அந்த படைப்பாளிகளின் வழியை உங்கள் படம் பேசியிருக்கிறது. அது தத்துவமாக, அரசியலாக, இனி வருங்காலத்தில் இந்த இளைஞர்களால் வருங்கால இயக்கங்களால் கொண்டு செல்லப்படும். அதற்கு பாடாட்டி இருக்கிற உங்களுக்கும், நீங்கள் குறிப்பிட்டீர்களே இது நானூறு பேருடைய கூட்டு உழைப்பென்று, அந்த குழுவிற்கும் தலைதாழ்ந்து வணக்கம் தெரிவித்து வருங்கால சமுதாயத்தின் விடியலுக்காய் உங்கள் கலைப்பயணம் தொடர வேண்டும். நூற்றுக்கணக்கானவர்களை உருவாக்குங்கள். வெற்றிமாறன் வெற்றிமாறனாகவே இருக்க வேண்டும் என்று கேட்டு விடைபெறுகிறேன். வணக்கம்.